Hello friends, welcome to Bharathi's Paradise. ரொம்ப நாள் கழித்து இப்போ தான் லாங் வீடியோ வந்து நான் போடுறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட தோட்டத்தில் ரொம்ப நாளாக நம்ம வந்து நர்சரி ஓப்பன் பண்ண போகிறோம், ஓப்பன் பண்ண போகிறோம்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். அதுக்கான வேலை தான் வந்து நடந்துகிட்ருக்குது.
Without measurement he can't do anything.
என்னென்னா, சுற்றி நிறைய கண்டிப்பாக மரம் இருந்தால் தான் கொஞ்சம் பிளான்ட்ஸ் வந்து காஞ்சு போகாமல் இருக்கும். கொஞ்சம் நல்லா தலை தலை தலைன்னு இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக மரத்தோட நிழல் வேணும். அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஃபுல்லாக மரத்தை வச்சு விடலாமா, என்ன மரம் வைக்கலாம் அப்படின்ட்டு நாங்களும் ரொம்ப நாளாக பிளான் பண்ணிவிட்டு, இதுக்கு ஷெட்டு போட்டால் நிறைய செலவாகும் அப்படின்ட்டு நானும் அப்பா யோசிச்சுக்கிட்டே இருந்தோம். இப்போ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மரம் வந்து நிறைய தோட்டத்தில் முளைச்சிருந்தது. சரி, இப்போ ஓரத்துக்கு நட்டு வைக்கலாம் அப்படின்ட்டு எல்லாத்தையும் வரப்போரமாக நட்டுட்ருக்காரு. எதாக இருந்தாலும் மெஷர்மெண்ட்டு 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 தான். ஒரு சின்ன ஒரு செடி வைக்கிறனா கூட அந்த லைனில் தான் இருக்கணும்னு சொல்லி அப்பா சொல்லிக்கிட்டே இருப்பார். ஃபஸ்ட்டு வந்து தென்னை மரம் தான் நாங்கள் வச்சோம். எல்லாத்தையும் பர்ஃபெக்ட் லைனில் தான் இருக்கும், கொஞ்சம் கூட தள்ளி வராது. அந்த மாதிரி தான் கரெக்டாக வைப்பாங்க. அதே மாதிரி இந்த தடவை மரமும் அதே மாதிரி தான் வைக்கணும் அப்படின்ட்டு அங்கே நூல் கட்டி கரெக்டாக பிடிச்சி அதுக்கு மரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆழமாக குழி எடுத்து தான் வைப்பார். நானும் அம்மாலாம் வச்சோன்னா மேல் டாப்பில் வச்சுட்டு வந்துடுவோம். அப்பா வந்து எதையுமே பர்ஃபெக்டாக தான் பண்ணணும் அப்படிம்பாரு. அதனால் மேலே வந்து வேலை நடந்துகிட்ருக்கு, நான் அப்படியே வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். நம்மளோட லோட்டஸ் வந்து ஒயிட் லோட்டஸ் மட்டும் நிறைய வந்து பூத்துக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் மழை இருக்கனால அவ்வளோக்கா வந்து பூ இல்லை, ஒரே ஒரு பூ தான் இருந்தது. அப்புறம் ஒரே ஒரு மொக்கு இருந்தது. இதை மட்டும் சும்மா பொறிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். லோட்டஸ் வந்து இனிமேல் தான் எல்லாமே பூக்க ஆரம்பிக்கும். லோட்டஸ் லில்லி வீட்டில் வந்து நிறையா லில்லி வந்து கலெக்ஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். தோட்டத்தில் லோட்டஸ் மட்டும் தான் நிறையா இருக்குது. அது ஒயிட்டு பிங்க்கு தான் இருக்குது. மீதி எல்லாம் வந்து வேஸ்ட்டாக போச்சு.
அப்புறம் அப்படியே.
அடுத்தது நம்மளோட 1 இயருக்கு முன்னாடி வச்ச இந்த கார்டன் பாருங்கள், எப்படி கொலகேஷியாலாம் சூப்பராக வந்து வளர்ந்துக்கிட்டு இருக்கு. நிறைய கட்டிங்ஸும் எடுக்கலாம். இவங்க அம்பர்லா பாம்பும் நல்லா பெருசாக ஹெல்த்தியாக வளர்ந்துட்டுருக்கு. அப்பப்போ தண்ணிக்குள்ளே போட்டு நான் பிளான்ட் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த சைடில் ரப்பர் பிளான்ட்டு நிறையா பிளான்ட் அப்படியே குட்டி குட்டியாக கீழேயும் இருக்குது. நல்லா பெருசாக வளர்ந்து வர ஆரம்பிச்சிச்சு. டைஃபன் பீக்கெல்லாம் பெரிய பெரிய பிளான்ட்டாக வந்துருச்சு. நம்ம பதியம் போட்ட பிளான்ட்டு ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன், நல்லா சூப்பராகவே வளர்ந்துருக்கு. இந்த இடத்துல கொஞ்சம் புதராட்டு இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா கேசவர்த்தினி. அதுவே விதை விழுந்து அதுவே மழை வந்தால் தானாக முளைச்சிக்குது. ஏதாச்சும் லைட்டாக புல் எடுக்கும் போது நல்லா கிளறி விட்டோம் அப்படின்னா அது பாட்டுக்கு முளைச்சி வந்துடுது. இது வந்து நான் அந்த தடவை விதை வந்து சேவ் பண்ணி வைக்கணும். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. நான் விதையை எடுத்துட்டேன் அப்படின்னா அவங்க எல்லாத்துக்கும் நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இவங்க நம்மளோட எப்பவும் போல் சம்மங்கி வந்து ஒரு டியூபர் போக இன்னொரு டியூபர் வந்து மேலே வந்துக்கிட்டே இருக்குது. அது வந்து பூ வச்சுக்கிட்டே தான் இருக்குது.
ஒன்றா வந்து அடுக்கு ஒயிட் சம்மங்கி பூக்குது, இல்லைன்னா வந்து ஒயிட் அடுக்கு அந்த பிங்க் சம்மங்கி ஏதாவது ஒன்று பூத்துக்கிட்டே தான் இருக்குது. நல்ல ஒரு ஸ்மெல்லு. சீக்கிரமாக பல்ப் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன் நான். இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறையா பிளான்ட்ஸ் இங்கே வந்து பதியம் போட்டு வச்சுருக்கேன். இப்போதைக்கு வந்து நம்ம அப்படி அப்படியே எங்கெங்கேயோ நிழல் இருக்கோ அந்த இடத்துலையே பதியம் போட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு பதியம் போட்டிருக்கேன். எப்போ நாங்கள் வந்து நர்சரி ஓப்பன் பண்ண போகிறோமோ தெரியல. சீக்கிரமாக வந்து அதோட வேலை வந்து நடந்துகிட்ருக்கு. பேசிக்கிட்டே இருக்கிறோம். அதுக்குள்ளே நாங்கள் எப்போ நடக்க போகுதுன்னு தெரியல. இப்போ தான் மரம் வைக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். சீக்கிரமாக உங்களுக்கு ஒரு அப்டேட் வந்து நான் கொடுக்குறேன். Thank you.